கோவையில் வழக்கறிஞர் உதயகுமார் கொல்லப்பட்டதன் அதிர்ச்சி பின்னணி. வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாததால் வழக்கறிஞர் உதயகுமார் கொலை என தகவல். செல்வம் என்பவர் நடத்திய பைனான்சில் இருந்து உதயகுமார் ரூபாய் முப்பது லட்சம் பெற்றதாக தகவல். வாங்கிய கடனை திருப்பி கேட்டபோது அளிக்காததால் உதயகுமாரை காரில் கடத்திச் சென்று மிரட்டல். காரில் கடத்திச் சென்ற போது ஏற்பட்ட தகராறு வழக்கறிஞர் உதயகுமார் கொல்லப்பட்டார். கோவையில் வழக்கறிஞர் உதயகுமார் கொல்லப்பட்டதன் அதிர்ச்சி பின்னணி. உதயகுமார் கொலை தொடர்பாக நான்கு பேர் போலீசில் சரணடைந்துள்ளனர். செல்வம், கௌதம், அருண்குமார், அபிஷேக் என்ற நான்கு பேர் போலீசில் சரண். மயிலேறியபாளையம் அருகில் உள்ள கோழிப்பண்ணை அருகில் உதயகுமார் வெட்டி கொலை. காரில் கடத்திச் சென்ற போது ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இது நடந்தேறியது. கோவையில் வழக்கறிஞர் உதயகுமார் கொல்லப்பட்டதன் பின்னணி. வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாததால் வழக்கறிஞர் உதயகுமார் கொல்லப்பட்டார். செல்வம் என்பவர் நடத்திய பைனான்சில் இருந்து உதயகுமார் முப்பது லட்சம் கடனாக பெற்றுள்ளார். உதயகுமாரின் தலை, முகம், தாடை உள்ளிட்ட பகுதிகளில் அரிவாள் வெட்டப்பட்டுள்ளது. உதயகுமார் கொலை தொடர்பாக நான்கு பேர் போலீசில் சரணடைந்துள்ளனர். செல்வம், கௌதம், அருண்குமார், அபிஷேக் என்ற நான்கு பேர் போலீசில் சரண். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாததால் வழக்கறிஞர் உதயகுமார் கொலை. செல்வம் என்பவர் நடத்திய பைனான்சில் உதயகுமார் முப்பது லட்சம் கடனாக பெற்றிருக்கின்றார். இப்பணத்தை திருப்பி கொடுக்காததால் இச்செயல் நடைபெற்றுள்ளது என தெரிய வருகிறது. கோவையில் வழக்கறிஞர் உதயகுமார் கொலை. மயிலேறியபாளையம் கோழிப்பண்ணை அருகில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். உதயகுமாரின் தலை, முகம், தாடை உள்ளிட்ட பகுதிகள் வெட்டுக்காயங்கள். உதயகுமார் கொலை தொடர்பாக நான்கு பேர் போலீசில் சரணடைந்துள்ளனர். வாங்கிய கடனை திருப்பி கேட்டபோது அளிக்காததால் உதயகுமாரை கொலை செய்துள்ளனர். துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.